தமிழன் சக்தி. நம்ம தமிழ்நாட்டில் மருதநாயகம்னு பேரை கேட்டா தெரியாதவங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. என்னைக்காவது கமலோட இந்த மருதநாயகம் படம் ரிலீஸ் ஆகிடாதான்னு ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருக்கிற கோடிக்கணக்கான சினிமா ரசிகர்கள்ல நானும் ஒருத்தன். ஆனா அதே ஆளுங்க கிட்ட போய் மருதநாயகம்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டா பல பேர் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் எந்த ஒரு ஹிஸ்டரி புக்லயும் சரி, சினிமாலையும் சரி, இவரை பத்தி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் வந்ததில்லை. அந்த அளவுக்கு இந்த மனுஷனோட சரித்திரம் தேடி தேடி அழிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு வீடியோல மருதநாயகத்தை பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி இதை கொண்டு சேர்க்க ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பேற்பட்ட ஒரு மாவீரன் நம்ம மண்ணில் வாழ்ந்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். யாரு இந்த மருதநாயகங்கிற தேடலை நம்ம கமல் கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். முதல்ல இப்படி நம்மளுக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தரை பத்தி படம் எடுக்கணும்னு கமலுக்கு எப்படி தோணுச்சுன்னு பார்ப்போம். 1994 பீரியட்ல கமல் ஏதாச்சும் ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பத்தி படம் எடுக்கணும்னு முடிவு பண்றாரு. இதுக்காக நிறைய ரிசர்ச்சும் பண்றாரு. இந்த ரிசர்ச்ல எழுத்தாளர் சுஜாதாவும் அவருக்கு ஹெல்ப் பண்றாரு. ரெண்டு பேரும் நிறைய புக்கு புக்கா தேடுறாங்க. ஆனா அவங்களுக்கு யாரை சூஸ் பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு வீரரை பத்தி ஒரு புக்கு இருக்குன்னா அந்த புக்கை எழுதினவர் அந்த வீரனோட அதே சமூகத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ அந்த புக்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பில்டப் பண்ணி எழுதியிருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? கரெக்ட் தானே? அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க எழுதின புக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி படிக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு தானே தெரியும் எந்த வீரன் அவங்க ஆட்சி காலத்துல அவங்களுக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்தான்னு. சோ இப்படி அவங்க செலக்ட் பண்ண எல்லா புக்கும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே ஒரு வீரனை பத்தி பக்கம் பக்கமா எழுதி வச்சிருந்தாங்க. எஸ், நீங்க கெஸ் பண்ணது கரெக்ட். அந்த வீரன் தான் நம்ம கதையோட ஹீரோ, வில்லன் எல்லாமுமான முகமது யூசப் கான் என்கிற மருதநாயகம். இந்த பட விஷயத்துல கமல் பண்ண இன்னொரு விஷயம் பத்தி சொல்லியே ஆகணும். எந்த பிரிட்டிஷ்காரங்களை மருதநாயகம் எதிர்த்தாரோ அதே பிரிட்டிஷ் நாட்டு கம்பெனியை தான் மருதநாயகத்து படத்துக்கு கோ ப்ரொடியூசர் ஆக்கியிருக்காரு கமல். அது மட்டும் இல்லாம எந்த அக்டோபர் 16ஆம் தேதி பிரிட்டிஷ்காரங்க கையால மருதநாயகம் கொல்லப்பட்டாரோ அதே அக்டோபர் 16ஆம் தேதி பிரிட்டிஷ் ராணி எலிசபெத்தை சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவங்க கையாலேயே படத்துவக்க விழா பண்றாரு கமல். சர்க்காஸ்டிக்கா கமல் செஞ்ச இந்த விஷயம் வழக்கம் போலவே அந்த டைம்ல யாருக்கும் புரியல. சரி, இப்ப நம்ம மருதநாயகத்தோட கதைக்கு திரும்ப வருவோம். நம்ம மருதநாயகம் பிறந்தது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல பனையூருங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சாதாரண இந்து குடும்பத்துல தான். அந்த டைம்ல இந்த ஏரியால நிறைய பேர் முஸ்லிம் மதத்துக்கு கன்வெர்ட் ஆகுறாங்க. அதுல மருதநாயகம் ஃபேமிலியும் ஒண்ணு. இதனால இவரோட பேரை முகமது யூசப் கான் மாத்திக்கிறாரு. ஸ்கூல் பக்கம் தலை வச்சு கூட படுக்காத யூசப் கான் இளம் வயசுலயே வீட்டை விட்டு ஓடி போயிடுறாரு. பாண்டிச்சேரி போய் நேரா பிரெஞ்சு கவர்னர் வீட்லயே வேலைக்கு சேர்றாரு. கொஞ்ச நாள் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்குதுங்க. ஆனா திடீர்னு இவரை பாண்டிச்சேரியில இருந்து துரத்தி விட்டுறாங்க.
இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பாண்டிச்சேரி கவர்னர் இவருக்கு திருட்டு பட்டம் கட்டி தண்டனையா இவரோட 2 காதையும் வெட்டிட்டாங்களாம். இதனாலதான் இவர் கடைசி வரைக்கும் தன்னோட காதை மறைக்கிற மாதிரி டர்பன் கட்டி இருந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் இல்ல. இது இவரோட புகழை கெடுக்கிறதுக்காக கிளப்பி விடப்பட்ட கட்டுக்கதைன்னு சில பேர் சொல்றாங்க. சரி, எது எப்படியோ யூசப் கான் பாண்டிச்சேரியில இருந்து தஞ்சாவூர் போறாரு. அங்க பிரெண்டன்கிற ஒரு பிரிட்டிஷ்காரர் கிட்ட இங்கிலீஷ், பெர்ஷியன், பிரெஞ்சு, உருதுன்னு எல்லா லாங்குவேஜஸும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் ஆந்திரா போய் முகமது கமால்ங்கிறவரோட ஆர்மியில சாதாரண சிப்பாயா சேர்றாரு. இந்த ஆர்மி யாரு காசு கொடுத்தாலும் சண்டை போடுற ஒரு ஸ்வதேசி ஆர்மி. சேர்ந்த கொஞ்ச நாள்லயே இவரோட அசாத்திய போர் திறமையால சுபைதார்ங்கிற படை தளபதி போஸ்டுக்கு போயிடுறாரு. இந்த காலத்துல முகலாய மன்னர் அவுரங்கசீப் திடீர்னு இறந்து போறாரு. இதனால அவருக்கு கீழே ஆட்சி செய்து வந்த நவாப் எல்லாம் சுயமா ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆற்காட்ல நவாப் போஸ்டுக்கு 2 பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் பேர் சந்தா சாஹிப், இன்னொருத்தர் முகமது அலி. இதுல இந்த சந்தா சாஹிப்க்கு பிரெஞ்சுக்காரங்களும் முகமது அலிக்கு பிரிட்டிஷ்காரங்களும் சப்போர்ட் பண்றாங்க. பிரெஞ்சுக்காரங்க பத்தாதுன்னு சந்தா சாஹிப் யூசப் கானோட ஆர்மிய காசு கொடுத்து வாங்கிக்கிறாரு. சோ பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. இதுல யூசப் கானோட உதவியால ஈஸியா முகமது அலிய அடிச்சு ஓட விடுறாரு சந்தா சாஹிப். உயிருக்கு பயந்து திருச்சிக்கு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்ட முகமது அலிய பின்னாடியே துரத்திட்டு போறாரு சந்தா சாஹிப். அவ்வளவுதான்டா, நாம தான் இனி ஆற்காட் நவாப்னு சந்தா சாஹிப் நினைச்சிட்டு இருக்கும் போது திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ராபர்ட் கிளைவ் இந்த சண்டைக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. இவரு என்ன பண்றாருன்னா, முகமது அலிய காப்பாத்த ஆற்காட்ல ஒரு மிகப்பெரிய டைவர்ஷனல் அட்டாக் பண்றாரு. வேற வழி இல்லாம சந்தா சாஹிப் தன்னோட பையனை கூப்பிட்டு, மகனே நீ போய் ஆற்காட்டை ராபர்ட் கிளைவ் கிட்ட போகாம காப்பாத்து, நான் இந்த முகமது அலிய பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. உடனே சந்தா சாஹிப்போட பையனும் யூசப் கானை கூட கூட்டிட்டு ஆற்காட்டை நோக்கி புறப்படுறாரு. இந்த விஷயம் எப்படியோ ராபர்ட் கிளைவ்க்கு தெரிஞ்சு போயிடுது. சோ வழியில வச்சு இந்த சந்தா சாஹிப்போட பையனை தீர்த்து கட்டணும்னு பிளான் போட்டு ஒரு பெரிய ஆர்மியை அனுப்பி வைக்கிறாரு ராபர்ட் கிளைவ். ஆனா அப்ப ராபர்ட் கிளைவ்க்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த சந்தா சாஹிப்போட பையனுக்கு துணையா வந்துட்டு இருக்குது சாவே இல்லாத யூசப் கான்கிறது. சோ வழியில குறுக்க வர்ற அத்தனை பேரையும் துண்டு துண்டா வெட்டி வீசுறாரு யூசப் கான். இவங்க திருச்சியில இருந்து ஆற்காட்டு போற வழியெல்லாம் ரத்த ஆறே ஓடுதுங்க. அந்த அளவுக்கு ராபர்ட் கிளைவ் அனுப்பின ஆர்மியில ஒருத்தர் கூட மிஞ்சாம துவம்சம் பண்ணி சந்தா சாஹிப்போட பையனை ஆற்காட்டுக்கு சேஃபா கொண்டு போய் சேர்க்கிறாரு யூசப் கான். கண்டிப்பா இந்த சீனு மருதநாயகம் படத்தோட ஒரு மரண மாச சீனா இருந்திருக்கும்ல. சரி, எல்லாம் கைகூடி வர நேரத்துல சந்தா சாஹிப்போட பையன் தன்னோட முட்டாள்தனத்தால கோட்டைக்குள்ள தனியா போய் ராபர்ட் கிளைவ் கிட்ட மாட்டி உயிரை விடுறாரு. இது பத்தாதுன்னு திருச்சியில இவரோட அப்பா சந்தா சாஹிப்பும் பிரிட்டிஷ்காரங்க கிட்ட மாட்டி கொல்லப்படுறாரு. இப்போ யூசப் கான் யாருக்காக காசு வாங்கிட்டு சண்டை போட வந்தாரோ அவங்களே செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் சண்டையும் நிறுத்திடுறாரு. இப்படி ராபர்ட் கிளைவோட டைவர்ஷனல் அட்டாக்னால முகமது அலி யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஆற்காட் நவாப் ஆறாரு. ஆனா ராபர்ட் கிளைவுக்கு மரண பயத்தை நேர்ல காமிச்ச மாவீரன் யூசப் கானை இப்பேற்பட்ட ஒரு வீரனான ஆச்சரியப்பட்டு பிரிட்டிஷ் படையிலேயே சேர்த்துக்கிறாரு. பிரிட்டிஷ் படையில சேர்ந்த யூசப் கான் பிரெஞ்சுக்கு எதிராக பல போர்ல ஜெயிச்சு பிரெஞ்சு ஆட்சியே ஒட்டு மொத்தமா இல்லாம ஆக்குறாரு. இதனால பிரிட்டிஷ் அரசு இவருக்கு பல தங்க மெடல்கள் கொடுத்து கான் சாஹேப்ங்கிற பட்டமும் கொடுக்கறாங்க. இந்த கட்டத்துல இவர் மார்ஷாங்கிற ஒரு போர்ச்சுகீஸ் பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்படி யூசப் கானோட அசாத்திய போர் வெற்றிகளால பிரிட்டிஷ்காரங்களோட பலம் கூடிட்டே போகுது. இதனால ஆங்கிலேயர்களுக்கு எந்தெந்த ஊர்ல எல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்க எல்லாம் யூசப் கானை அனுப்பி பிரச்சனை பண்றவனை இல்லாம ஆக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் யூசப் கானை ஒரு டெர்மினேட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவரால தோக்கடிக்கப்பட்டவங்க லிஸ்ட்ல ஹைதர் அலியும் சேர்ந்துக்கிறாரு. திப்பு சுல்தானோட அப்பாவான ஹைதர் அலிய அது வரைக்கும் யாரும் தோற்கடிச்சதே கிடையாது. ஆனா யூசப் கான் அவரை தோற்கடிச்சு கமாண்டர் சாஹிப்னு பட்டம் பெறாரு. அதுக்கப்புறம் இவரை மதுரைக்கு அனுப்பி அங்க பாளையக்காரங்க கிட்ட வரி வசூலிக்கிற கஷ்டமான வேலையை கொடுக்கறாங்க பிரிட்டிஷ்காரங்க. இந்த பாளையக்காரங்க யாருன்னு பார்த்தா அந்த காலத்துல தமிழ்நாட்டுல இருந்த சிற்றரசுங்களை எல்லாம் பாளையங்கள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாளையத்தையும் ஒரு பாளையக்கார ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வருவாரு. இவங்க எல்லாரும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு கட்டுப்படாம வரி கட்டாம மிகப்பெரிய தலைவலியா இருந்து வந்தாங்க. அதனாலதான் யூசப் கானை மதுரைக்கு அனுப்பி இவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க நினைச்சாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஆனா மதுரைக்கு போன யூசப் கான் சும்மா மிரட்டி பணம் வாங்கிட்டு வருவார்னு பார்த்தா பாளையக்காரர்கள்லயே ஒரு மிக சிறந்த வீரரான அழகு முத்துக்கோனை அவரோட கூட்டாளிங்களோட புடிச்சு யாரும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி அவங்கள பீரங்கி முன்னாடி நிக்க வச்சு சுட்டு கொல்றாரு. இந்த சம்பவம் தான் மருதநாயகத்தோட வரலாறுல மிகப்பெரிய கரும்புள்ளியா பார்க்கப்படுது. இந்த கொடூரமான கொலையை பார்த்து ஆங்கிலேயர்களே நடுநடுங்கி போறாங்க. ஏன்னா பீரங்கி முன்னாடி ஒருத்தரை நிக்க வச்சு சுடுற விஷயங்கிறது அதுக்கு முன்னாடி உலகத்துல எங்கேயுமே நடந்தது கிடையாது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லா பாளையக்காரங்களும் போதுண்டா சாமின்னு யூசப் கான் கால்ல விழுந்துடுறாங்க. ஆனா ஒரே ஒரு சிங்கத்தை தவிர. இவர் யாருன்னா நெற்கட்டும் சேவலுங்கிற ஊரை தலைநகரா கொண்டு ஆட்சி செய்து வந்த பூலித்தேவர்ங்கிற மாபெரும் வீரர். இவரை பத்தி சொல்லணும்னா இன்னொரு தனி வீடியோவே தேவைப்படும். அந்த அளவுக்கு இவர் ஒரு மிக சிறந்த வீரர். இப்பேற்பட்ட ஒருத்தர் தான் யூசப் கானுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தாருங்க. சோ எப்படியாவது இந்த பூலித்தேவரை கொல்லணும்னு ஒரு நாள் மிகப்பெரிய படையோட போறாரு யூசப் கான். ஆனா பூலித்தேவர் ரொம்ப ஈஸியா யூசப் கானை தோற்கடிச்சு அனுப்பிடுறாரு. இதுதான் யூசப் கான் சந்திச்ச முதல் தோல்வி. இந்த தோல்வி அவரை ரொம்பவே பாதிச்சதுன்னே சொல்லலாம். ஆனா அடுத்த வருஷமே இன்னொரு மிகப்பெரிய படையோட பூலித்தேவர் கூட சண்டைக்கு போறாரு யூசப் கான். இந்த சண்டையில பூலித்தேவரை ஜெயிச்சு அவரோட 3 கோட்டையையும் கைப்பற்றாரு யூசப் கான். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் படைங்களால கைது செய்யப்படுற பூலித்தேவர் தூக்குல போடுற சமயத்துல தப்பிச்சு போனவரு எங்க போனாருன்னு தெரியலங்கிறது தனி வரலாறு. இப்படி பூலித்தேவரையே ஜெயிச்சதுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஆங்கிலேயர்கள் யூசப் கானுக்கு மதுரை கவர்னர் போஸ்ட கொடுக்கறாங்க. இந்த நேரத்துல சென்னையில திடீர்னு பிரெஞ்சுக்காரங்க அட்டாக் பண்றாங்க. சோ வழக்கம் போல பிரிட்டிஷ்காரங்க வேற வழி இல்லாம யூசப் கானோட உதவியை கேக்குறாங்க. உடனே யூசப் கான் சென்னைக்கு போறாரு. அங்க கொரில்லா டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணி ஒட்டுமொத்த பிரெஞ்சு படையும் கொல்றாரு.
கொரில்லா டாக்டிக்ஸ்னா என்னன்னா, எதிரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைம்ல, அதாவது தூங்கிட்டு இருக்கும் போதோ இல்லைன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போதோ திடீர்னு போய் அட்டாக் பண்றது. இந்த மாதிரி ஒரு டாக்டிக்ஸ் அது வரைக்கும் யாரும் போர்ல செஞ்சதே கிடையாது. இப்படி சென்னையை கைப்பற்றி மிகப்பெரிய வெற்றி பெறாரு யூசப் கான். ஆனா இவர் சென்னையில இருந்த அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு மதுரையில நிறைய திருடர்கள் மீனாட்சி அம்மன் கோயில் நிலத்தையும் மக்களோட நிறைய உடைமைகளையும் அபகரிச்சுட்டு போயிடுறாங்க. விஷயம் கேள்விப்பட்டு மதுரைக்கு போன நம்ம யூசப் கான் 2000க்கும் மேற்பட்ட திருடர்களை கொன்னு குவிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த திருடர்கிட்ட இருந்து கோவில் நிலம், பொருட்கள் எல்லாம் மீட்டு அதுங்களோட சொந்தக்காரங்க கிட்டயே சேர்க்கிறாரு. இதே மாதிரி அவர் மதுரையில நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. நிறைய ஆறு குளம் எல்லாம் சுத்தம் பண்றாரு. பாலடைஞ்ச கோட்டையெல்லாம் பழுது பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம பிரெஞ்சுக்காரங்க ஒரு வாட்டி கரிகால சோழன் கட்டின கல்லணைய உடைக்க பாக்குறாங்க. அந்த நேரத்துல அங்க வந்த யூசப் கான் திடீர்னு அட்டாக் பண்ணி கல்லணைய காப்பாத்துறாரு. இன்னும் சொல்லணும்னா கொடைக்கானல்ல இன்னைக்கு இருக்கிற ரோடெல்லாம் ஆங்கிலேயர் காலத்துல பிளான் போட்டு வழித்தடம் அமைச்சு கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம யூசப் கான் தான். இப்படி மக்கள் மத்தியில இவரோட செல்வாக்கு பல மடங்கு அதிகரிச்சுட்டே போகுது. அது வரைக்கும் இவரை யூசப் கான்னு கூப்பிட்டு இருந்த எல்லாரும் மதுரை நாயகம்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த பேரு தான் பின்னால மருவி மருதநாயகமா மாறிச்சு. நாளுக்கு நாள் மருதநாயகத்தோட செல்வாக்கு அதிகரிச்சுட்டே போச்சுங்க. இது ஆர்காட் நவாபுக்கு ரொம்பவே பொறாமை உண்டு பண்ணிச்சு. இதனால பிரிட்டிஷ்காரங்க கிட்ட மருதநாயகத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லி அவங்க வாயாலேயே